நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம். உலகத் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மாற்றம் ஒன்றே மாறாதது, அதுதான் வாழ்க்கை என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட மாற்றம் வேலையில இவங்களுக்கு மட்டும் அடிக்கடி நடக்கும். அதுவும் விபரீத ராஜ மாற்றமாக அது இருக்கும். அதனால் ராஜயோக பலனை அனுபவிப்பார்கள். யாருன்னு கேட்டா துளாராசியில பிறந்த உங்களுக்கு தாங்க. காரணம் sukra பகவானுடைய வீரியத்தால். ஸோ அதை பத்தி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். ஸோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல Thulam ராசியில் பிறந்த உங்களுக்கு guru peyarchi பலங்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா நம்ம சேனல்ல போய் விசிட் பண்ணி பார்த்து பயன்பெற்றுக் கொள்ளுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணி பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அவனை தான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள். ஏன்னா புதன் பகவான் அப்படிப்பட்டவன். ஸோ கல்வி, வித்தை, எழுத்துக்கெல்லாம் அதிபதியாக காரகிரகமாக இருக்கக்கூடியவர் புதன் பகவான், புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ அப்படிப்பட்ட புதன் பகவான் உங்களுடைய துலாமிற்கு ஒன்பதாம் வீடான மிதுனத்திற்கும் பன்னிரெண்டாம் வீடான கன்னிக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். ஸோ அப்படிப்பட்ட அந்த புதன் பகவான் உங்களை பொறுத்தவரை நீசம் அடையக்கூடியது ஆறாம் வீட்டில், அதாவது மீனத்துல நீசம் அடைஞ்சார். நீசம்னா பலம் இழந்து போகிறார். அப்போ கல்விக்கு அதிபதியானவர் ஆறுல போய் நீசம் அடைகிறார். அப்போ படித்த படிப்பிற்கேற்ற வேலை கிடைப்பதில் சிக்கல்கள் எப்பொழுதுமே இவர்களுக்கு உருவாகும். ஏன்னா புதன் அந்த இடத்துல மைனஸ் ஆகிறார். ஸோ படிச்ச படிப்புக்கேற்ற ஒரு வேலை கிடைக்குமா, திறமைக்கேற்ற ஒரு வாய்ப்புகள் கிடைக்குமா? உங்களை விட திறமை கம்மியா இருக்கும், உங்களோட உழைப்புகள் கம்மியா போடுவாங்க. ஆனா அவங்கெல்லாம் நல்ல ஒரு பொசிஷன்ல போய் உட்காந்துருவாங்க. ஸோ உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் நிராகரிக்கப்படும். இது புதனால் நடக்கக்கூடிய ஒரு கெடுபலன். மேலும் சொத்துக்கள், பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அந்த கன்னிக்கும் அவரே அதிபதின்றதுனால சொத்துக்கள் விஷயத்துல ஒரு கடன் பிரச்சனை உங்களுக்கு எழும். சொத்துக்கள் விஷயத்துல ஒரு எதிரிகள் பிரச்சனை இருக்கும். சரிங்களா? ஸோ தாய் தந்தையர் செய்ய வேண்டிய கடமையை நீங்கள் செய்வீர்கள் இழுத்து போட்டு. ஸோ அந்த பொறுப்பு உங்கள் தலைமீது சுமத்தப்படும். ஸோ இப்படிப்பட்ட நிகழ்வெல்லாம் இந்த புதன் பகவான் நடக்கும். ஆனா அதுவே உங்களுடைய ராசிநாதன் sukra பகவான் இதையெல்லாம் மாற்றி அமைத்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கிறார். ஏன்னா அதே sukra பகவான் அந்த ஆறாம் வீடான மீனத்துல உச்சம் அடைகிறார். உங்களுடைய ராசிக்கும் மற்றும் எட்டாம் இடம் ரிஷபத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் sukra பகவான். அவர் ஆறுல உச்சமடைந்து புதன் இதெல்லாம் கொடுக்கலையோ இதை கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கிறார். ஸோ அந்த விதத்துல கண்டிப்பா அரசாங்க உத்தியோகம் பெறுவதில் முதலாவது ராசியாக நீங்கள் அமைகிறீர்கள். கண்டிப்பா சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் அமைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆசிரியர் சம்பந்தமான துறை, உணவு சம்பந்தப்பட்ட துறை, ஆடை ஆவணங்கள் சம்பந்தப்பட்ட துறை, இந்த துறைகளில் வேலை அல்லது தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே உங்களுக்கு அதிகம். மேலும் மருத்துவத்துறை அல்லது நீதித்துறையில காலடி எடுத்து வைக்கும் போது அதுல ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் நிரந்தரமான ஒரு சம்பளம் வருவாய் என்பது உங்களுக்கு அமைஞ்சிடும். ஸோ மேலும் sukra ஆறுல உச்சம் அடைகிறாரு. ஸோ கல்வி கடன், வீட்டுக்கடன் மிக எளிதாக உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ காசு இல்லை, கடன் கிடைக்க மாட்டேங்குது, அதனால ஒரு விஷயங்கள் த தள்ளி போகுது அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். அதுல sukra உங்களுக்கு கை கொடுத்து காப்பாற்றுறாரு.
மேலும் நண்பர்களே, ஆறாம் வீடு என்பது எதிரி, கடன், நோயை குறிப்பது மட்டுமல்ல, வேலையும் குறிக்கும். அதன் விதத்தில் வேலையில ஒரு நல்ல ஒரு பெயர் புகழ் எடுக்கிறது அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பா அமைஞ்சிரும். ஆனா பெயர் புகழ் மட்டும்தான் இருக்குமே தவிர வருமானம் பெரிதளவு இருக்குமா? இருக்காது. ஸோ அதற்கு நீங்க செய்ய வேண்டியது, வேலை பார்க்கிற இடங்கள்ல வெள்ளி பொருட்களை அதிகமான முறையில் பயன்படுத்துங்க. வெள்ளி மோதிரம் இதை பயன்படுத்துங்க. அதே போல வேலைக்கு போகின்ற பொழுதும் சரி, வேலைக்குண்டான முயற்சிகள் நீங்க பண்ணுகின்ற பொழுது sukra பகவானுடைய வழிபாடு கண்டிப்பா உங்களுக்கு மென்மேலும் நன்மைகளை பெற்றுத்தரும். அப்போ சூரியனையும் sukra ஐயும் ஒரு சேர நீங்க வழிபாடு செய்ய வேண்டியது கட்டாயம் வேலையை பொறுத்தவரை. ஸோ மேலும் இந்த வேலை விஷயத்துல நல்ல ஒரு மாற்றங்கள் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சா நான் சொன்ன மாதிரி sukra வழிபாடு வெள்ளிக்கிழமை அன்று கண்டிப்பா பண்ணுங்க, மாற்றங்கள் நடக்கும். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி tularashi யில பிறந்த உங்களுக்கு sukra திசை அல்லது sukra புத்தி அல்லது சூரிய திசை அல்லது சூரிய புத்தி இந்த ஒரு காலகட்டத்துல வேலையில நீங்க எதிர்பார்க்காத ஒரு மாற்றங்கள் நிச்சயமான முறையில் நிகழும். ஸோ அதை தாராளமா நீங்க பயன்படுத்திக்கங்க. மேலும் இந்த tularashi யை பொறுத்தவரை இந்த tularashi என்பது ஒரு காற்று ராசி என்பதால் கண்டிப்பா கடற்கடந்து செல்லக்கூடிய வெளிநாடு சம்பந்தமான வாய்ப்புகளும் அல்லது வெளிநாட்டு கம்பெனிகள் தொடர்பு ஏற்படுவதும் அல்லது வெளிநாட்டை வேலை பார்க்கக்கூடிய தொடர்பு ஏற்படுவதும் அதனால் வருமானம் வருவதும் கண்டிப்பா வாழ்க்கையில நடக்கும். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ மேலும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒன்பதுக்குரிய, அதாவது மிதுனத்துக்கு அதிபதியான புதன் ஆறுல போய் நீசம் அடைகிறார். ஸோ ஒன்பது என்பது தன்னை விட வயது மூத்தவர்களை குறிக்கும், மேல் அதிகாரத்தில் இருக்கவங்களை குறிக்கும், பதவியை குறிக்கும், பாக்கியஸ்தானம். ஸோ உங்களோட மேல் அதிகாரத்தில் இருக்கவங்களுக்கு கூட அவங்களுடைய வேலைகளை கூட நீங்க செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஸோ அவங்கள விட நீங்க திறமை படைத்தவர்களாக இருப்பீர்கள். அவங்களோட எஃபர்ட் நீங்க அதிகமாக போடுவீங்க. அதனால அவருடைய அரிசனையும் உதவியும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். சரிங்களா? ஸோ அவர்களே உங்களை நாடித்தான் இருப்பார்கள். ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த விஷயங்கள் எல்லாமே வேலையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இருக்கும். ஸோ வேலை இழப்பு என்பது tularashi யில பிறந்தவங்களுக்கு சீக்கிரமா நடக்காது. நீங்க வேணா ஒரு இடத்துல இருந்து வேலை வேண்டான்னு விட்டு கொடுத்துட்டு வருவீங்க, உங்களை வேலைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி யாரும் விட மாட்டார்கள். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு தான் உங்களுக்கு உருவாயிரும். ஸோ ஆக மொத்தம் இந்த வேலையில நல்லபடியா நடக்கணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி sukra வழிபாடு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தவறாம பண்ணுங்க. வெள்ளை மொச்சை சமைத்து நவகிரகத்தில் இருக்கக்கூடிய sukra பகவானுக்கு படைத்து வணங்குங்கள். அது செய்ய முடியாதவங்க வெள்ளிக்கிழமைக்கு sukra பகவானுக்கு இனிப்புல ஏதாவது பதார்த்தங்கள் பலகாரங்கள் வாங்கி படைத்து நெய்வேத்தியமா படைத்து வணங்குங்க. கண்டிப்பா வேலை இல்லைன்றவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருந்த சிக்கல்கள் தீரும். அதே போல வேலை பயன் கொடுக்குறவங்க கண்டிப்பா sukra உக்குரிய உலகமான வெள்ளி பொருளை நீங்க வேலை பார்க்கிற இடத்துல அடிக்கடி அணிஞ்சு கொள்ளுகின்ற பொழுது வேலையில் கூட பணிபுரிகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அதுவே நீங்க அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரியனுக்கு செந்தாமரை மலர் சாற்றி வழிபாடு செய்துவிட்டு அதே நேரத்தில் sukra பகவானுக்கு ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரங்கள் வாங்கி படைத்து வணங்கி விட்டு வந்தால் கண்டிப்பா அரசாங்க உத்தியோகம் தொடர்ந்து கிடைக்கும். ஸோ இந்த ஒரு வழிபாடுகளை தொடர்ந்து நீங்க வந்து ஒரு ஏழு ஞாயிற்றுக்கிழமையாவது செய்ய வேண்டும். அப்படி செய்கின்ற பொழுது கண்டிப்பா அதுக்குண்டான பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. ஸோ இப்படி வேலையில் ஒரு விபரீத மாற்றத்தை இந்த sukra பகவானும் புதன் பகவானும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார்கள். ஸோ அது தவறாம நீங்க பயன்படுத்திங்க. ஸோ நல்லது, நாம் இன்றைய பதில் துலா ராசியில பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். இது நிச்சயமா உங்களுக்கு பயன்படுவதாக இருக்க நினைக்கிறேன். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இதனை மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க.
கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆளுன்ற ஆப்ஷன் தெரியும், அதை தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்து நிற்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராஹி அம்மன் திருவடி சரணம்.